நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருவது அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார்கள். அப்பொழுது சில இடங்களில் சில நபர்களால் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டது. அதுபோக சில இடங்களில் சில கண்டன எதிர்ப்பு சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டு இருக்கிறது. அது குறித்து தான் இந்த காணொளியில் நாம் பேச இருக்கின்றோம். இந்த விஷயம் குறித்து விளக்கமாக விரிவாக பேசுவதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட அந்த காணொளிகளையும் அந்த சுவரொட்டிகளையும் நமது மேடையில் காண்போம். பிறகு அது குறித்து நாம் விரிவாக விளக்கமாக பேசுவோம்.
எடப்பாடி ஒழிக.
காணொளிகளையும் சுவரொட்டிகளையும் பார்த்திருப்பீர்கள். நண்பர்களே, இந்த காணொளியை நாம் பேசுவதன் நோக்கம், இந்த செயல்களை செய்பவர்கள் உண்மையாகவே அரசியலை புரிந்து தெரிந்துதான் செய்கிறார்களா, அல்லது என்ன நோக்கத்தில் செய்கிறார்கள், அல்லது இவர்கள் உண்மையாகவே சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுதாபிகளா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைக்கூலிகளா என்பதுதான் நமது கேள்வியாக இருக்கிறது. இப்படி ஒரு கேள்வியை நாம் எழுப்புவதற்கு காரணம், இந்த சுவரொட்டியை பார்த்திருப்பீர்கள். அந்த சுவரொட்டியில் அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் கண்டித்திருக்கிறார்கள். அதன் கீழே ops, sasikala, ttv இவர்கள் மூன்று பேர்களுடைய பெயரையும் போட்டு ஒரு கூட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் அந்த சுவரொட்டிகளை ஒட்டியிருக்கிறார்கள். நமது கேள்வி என்னவென்றால், இவர்கள் கண்டிக்கின்ற அந்த பாஜக, அந்த பாஜகவினுடைய தலைவர் அவரைத்தானே டிடிவியும் ஆதரிக்கிறார். இன்று வரை பாஜக கூட்டணியில் இருப்பதாகத்தானே ttv அவர்களும் கூறி வருகிறார்கள். நேற்று வரை மோடிதான், மோடியினுடைய பக்தர் நான் என்கின்ற அளவில்தானே ops அவர்களும் இருந்து வந்தார்கள். திருமதி sasikala அவர்களை பொறுத்த அளவில் அவர்களும் மத்திய அரசினுடைய ஆதரவு கருத்தை தானே கூறி வருகிறார்கள். ஆக இவர்கள் யாருக்காக இந்த கண்டன போஸ்டர்களை ஒட்டுகிறார்களோ, இவர்கள் அனைவரும் சேர்ந்து யாரை கண்டிக்கின்றார்களோ அவர்களை இவர்கள் குறிப்பிட்டுள்ள மூன்று பேருமே ஆதரிக்கிறார்கள். ops அவர்கள் சில தினங்கள் முன்பு வரை ஆதரித்தார், இன்று கூட அவர் எதிர்க்கிறாரா என்று நமக்கு தெரியாது. அதிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பை கூட ops அவர்கள் தன் வாயால் கூறவில்லை, அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை வைத்துதான் அந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அதில் என்ன சூட்சமம் என்று நமக்கு புரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறைப்படி எதிர்ப்புகளை பதிவு செய்ய எல்லோருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன, செய்பவர்கள் யார், அதன் காரணமாக ஏற்படுகின்ற விளைவு என்ன, இவற்றை நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது உண்மையாகவே இவர்கள் ttv, sasikala, ops அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்றால் இவர்கள் முதலில் செய்திருக்க வேண்டிய விஷயம், இவர்கள் குறிப்பிட்டுள்ள மூன்று பேரையும் ஒரே அணியாக தமிழக மக்கள் முன்பாக நிறுத்தியிருக்க வேண்டும். அதை அவர்கள் இத்தனை வருடமாக செய்ய முடியவில்லை. அந்த மூவருமே ஒருவரை ஒருவர் ஏற்பதாக அல்லது நம்புவதாக நமக்கு தெரியவில்லை. அது அவர்களுடைய பிரச்சனை. இந்த நிலையில் இவர்கள் மூன்று பேருடைய பெயர்களையும் பயன்படுத்தி ஒரு அமைப்பு எப்படி உருவாக சாத்தியம்? அதனால்தான் நாம் சந்தேகப்படுகின்றோம். இது ஒருவேளை தொடர்ச்சியாக அதிமுகவிற்குள் பிளவு இருக்கிறது, அதிமுகவிற்குள் எதிர்ப்பு இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக ஒரு அந்த உயிர்ப்போடு வைத்திருப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற சதியோ என்கின்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் இது குறித்து கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் இவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்துவிட்டால் அது ஒரு நொடியில் செய்துவிடலாம். ஏனென்றால் அந்த சுவரொட்டிகளும் அந்த கருப்பு கொடி காட்டும் பொழுது அங்கே கூடிய கூட்டமும் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். மிகவும் சொற்பமான நபர்கள்தான். அதை எதிர்கொள்வதற்கு அதிமுகவிற்கு பிரச்சனை அல்ல. நீங்கள் கருப்பு கொடியை காட்டினால் அதற்கு எதிர்ப்பாக கழக கொடியை தூக்கி பிடித்தால் எந்த கொடி வெல்லும் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அமைப்புகளை திரட்டி போராடினால், அதற்கு எதிராக admk போராடினால் யார் வெல்ல முடியும் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கே நாம் சண்டையிடுவதற்கோ விவாதம் செய்வதற்கோ இந்த காணொலியை பேசவில்லை. இவற்றையெல்லாம் கடந்து இந்த செயல் தேவையா? அரசியலில் ஒரு தலைவர் சுற்றுப்பயணம் வரும் பொழுது சில முக்கியமான கோரிக்கைகளை வைத்து, சில பிரச்சனைகளை வைத்து ஜனநாயக முறைப்படி எதிர்ப்பு தெரிவிப்பது வழக்கம்தான். ஆனால் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை கிடையாது. இது கட்சிக்குள் நடந்த பிரச்சனை. கட்சிக்குள் ஏற்கனவே இருந்தவர்கள் வெளியே இருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிமை பிரச்சனை. அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த வகையில் அதற்காக அவர்கள் போராடி வருகிறார்கள், வந்தார்கள். இது ஒரு புறம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இது போன்ற கருப்பு கொடிகள், இது போன்ற கண்டன சுவரொட்டிகள் யாருக்கு என்ன பலனை கொடுத்துவிடும்? தேவையற்ற குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். ஒருவேளை ttv அவர்கள் சொல்வது போல இந்த கூட்டணியில் அமமுகவும் இருந்து, அதிமுகவும் இருந்து, பாஜகவும் இருந்து இவர்களெல்லாம் தேர்தலை சந்திக்கும் பொழுது இவர்கள் தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருந்தால் தேர்தல் நேரத்தில் இந்த தொண்டர்கள் எப்படி இணைந்து வேலை செய்ய முடியும்? இவற்றை இவர்கள் சிந்திக்க வேண்டாமா? இதனால் தான் நாம் சந்தேகிக்கின்றோம். இந்த விஷயம் ttv அவர்களுக்கு தெரிந்தோ அல்லது sasikala அவர்களுக்கு தெரிந்தோ அல்லது ops அவர்களுக்கு தெரிந்தோ நடப்பதாக நமக்கு நம்ப முடியவில்லை. இதை அதையெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை திருப்திப்படுத்த அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆலோசனைப்படி நடக்கிறதோ என்கின்ற அச்சமும் நமக்கு இருக்கிறது. எது எப்படி இருந்தால் விரைவில் தேர்தல் வர இருக்கிறது. எல்லோருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல கசப்பான அனுபவங்கள் இருக்கிறது, பல நியாயமான கோரிக்கைகள் இருக்கிறது. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இப்பொழுது அவரவர் தலைமை, எங்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள், உங்களுக்கு சிலருக்கு ttv அவர்கள், சிலருக்கு ops அவர்கள், சிலருக்கு sasikala அவர்கள், இப்படி அவரவருக்கு பிடித்த அல்லது ஏற்ற தலைவரை ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார்கள். இருக்கட்டும். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கட்டுக்கோப்பாக ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் எடப்பாடியார் பின்னால் தான் நிற்கிறார்கள் என்பது பல விஷயங்களில் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. இவருக்கு எதிராக நீங்கள் என்ன காய் நகர்த்தினாலும் அது நீங்கள் யாரை கொண்டாடுகின்றீர்களோ அவர்களுக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதனால்தான் இந்த காணொலியை நாம் இங்கே பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகவே நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவையாவது நல்லவையாக இருக்கட்டும் என்பதுதான் நமது கருத்து. ஆகவே ஒரு தலைவருக்கு நீங்கள் ஒரு கருப்பு கொடியை காட்டுவதாலோ அல்லது சில கண்டன சுவரொட்டிகளை ஒட்டி விடுவதாலோ அவருடைய பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்திவிட முடியாது, அல்லது அந்த இயக்கம் மக்கள் மத்தியில் பெறப்போகின்ற வெற்றியையும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதற்காக யாருடைய வாக்கையும் எந்த சிறிய அமைப்புடைய வாக்கையும் குறைத்து மதிப்பிடவில்லை. எல்லா வாக்குகளும் முக்கியமானது, மிக மிக அவசியமானது. அந்த நோக்கத்தில் தான் இந்த காணொலியை பேசுகின்றோம். ஆகவே சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒரு சில அமைப்புகள் பூலித்தேவர் தேவர் பேரவை என்று இப்படி பல பெயர்களில் அவர்கள் அதை நடத்துகிறார்கள். இருக்கட்டும், ஏனென்றால் அவரவருக்கு தெரிந்த வகையில் ஜனநாயகத்தில் இயங்குவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் அவர்கள் அமைப்புகளாக அல்லது கட்சிகளாக அல்லது ஒரு கூட்டமைப்புகளாக இயங்குவதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அது குறித்து நமக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் இதுபோல் செய்வதால் என்ன சாதிக்கப் போகின்றீர்கள்? அல்லது இது குறித்து உங்களுடைய தலைமை உங்களுக்கு மறைமுகமாக ஏதாவது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்களா? அது ஒன்றும் புரியவில்லை. அப்படி செய்வது போல் நமக்கும் தோன்றவில்லை. ஏனென்றால் எல்லோரும் இணைந்திருந்தால்தான் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று அவர்கள்தான் கூறி வருகிறார்கள். அந்த கூற்று உண்மையாக இருந்தால் இது போன்ற செயல்கள் எப்படி நடக்கும்? சரி, அப்படியே நடந்திருந்தாலும் இது நடந்த பிறகு யார் பெயரை சொல்லி நடக்கிறது? ttv பெயரை சொல்லி நடக்கிறது, sasikala அவர்களுடைய பெயரை சொல்லி நடக்கிறது, ops அவர்கள் பெயரை சொல்லி நடக்கிறது. அப்படி நடந்த பிறகாவது சம்பந்தப்பட்டவர்கள் இது குறித்து கண்டித்திருக்க வேண்டாமா? இது போன்ற விஷயங்களில் இப்பொழுது கையில் எடுக்க வேண்டாம். நமக்கு பிரதான எதிரியான திமுகவை வீழ்த்த வேண்டும். ஆகவே அனைவரும் ஓரணியில் நிற்க முயற்சி செய்து வருகிறோம். இந்த நேரத்தில் இதுபோல் செய்யாதீர்கள் என்று அவர்கள் கூறியிருக்க வேண்டும் அல்லவா? அதுதானே சரியான வழிகாட்டுதலாக இருக்கும். இதைத்தான் நாம் இங்கே கேள்வியாக எழுப்ப விரும்புகிறோம். மற்றபடி இவர்கள் போராடுவதை தவறென்றோ அல்லது அந்த தலைவர்களை கொண்டாடுவதை தவறென்றோ நாம் குறிப்பிடவில்லை. அவரவருக்கு அந்தந்த உரிமை உண்டு. ஆனால் நாம் செய்கின்ற போராட்டங்கள் அல்லது நாம் எழுப்புகின்ற எதிர்ப்பு குரல்கள் யாருக்காவது நன்மையை பயக்க வேண்டும். இந்த செயல்களில் எந்த வகையிலும் நன்மை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களை அனுமதிக்கவும் முடியாது. ஏனென்றால் இப்படி நாம் தொடர்ச்சியாக என்னதான் இருந்தாலும் அவர்கள் கட்சியில் இருந்தவர்கள் தானே, இந்த கட்சியில் பயணித்தவர்கள் தானே, நாளைக்கு இந்த கட்சிக்குள் வந்து இயங்க வாய்ப்புள்ளவர்கள் தானே என்றுதான் ஆங்காங்கே இருக்கிற தொண்டர்கள் செய்வதை அதிமுகவினரும் கண்டும் காணாமலும் அதை விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அது கழகத்தினுடைய வெற்றிக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தும் என்றால் கழக தொண்டர்கள் இனி இவற்றை அனுமதிக்க மாட்டார்கள், அனுமதிக்கவும் கூடாது என்பதுதான் நமது கருத்து. ஆகவே அதற்காக அவருக்கு அவர்களுக்கு சரிக்கு சரியாக நாம் சண்டையிட முடியாது, எதிர்ப்பு கொடி காட்ட முடியாது. ஆனால் உள்ளபடியே சட்டத்தின் துணையோடு ஜனநாயக வழியோடு அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்கிறது என்பதையும் சேர்த்தே இங்கு நாம் பதிவு செய்ய வேண்டி இருக்கிறது. காரணம், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கழகத்தினுடைய வாக்கு வங்கியில் ஒரு சில இடங்களில் பெரிய சேதாரம் ஏற்பட்டதற்கு காரணம் இது போன்ற அமைப்புகள், இது போன்ற ஒரு கூட்டமைப்புகள், இவர்கள் குழு குழுக்களாக செயல்பட்டு இங்கே நம்மை அறியாமலேயே ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தினார்கள். அதை உள்ளபடியே அவர்கள் எந்த நோக்கத்தோடு செய்தார்கள் என்பதுதான் நமக்கு சந்தேகம். உள்ளபடியே அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்களுக்காக செய்தார்களா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆலோசனைப்படி செய்தார்களா என்பதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் கேள்வியாக எழுப்ப விரும்புகிறோம். ஏனென்றால் இப்படி செய்பவர்களுக்கோ அல்லது இப்படி செய்பவர்கள் கொண்டாடுகின்ற தலைவர்களுக்கோ இதில் நன்மை இல்லை, இதனால் எந்த பலனும் இல்லை என்று தெரிந்தும் அவர்கள் செய்கிறார்கள் என்றால் அதையும் தாண்டி அவர்களுக்கு கிடைக்கின்ற நன்மை என்ன, அதை செய்ய சொல்லி இவர்களுக்கு கட்டளையிடுபவர்கள் யார் என்பதைத்தான் நமது மேடையில் இன்று நாம் கேள்வியாக எழுப்புகின்றோம். சம்பந்தப்பட்ட தலைவர்களும் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் இனியாவது இது போன்ற விஷயங்களை தவிர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மக்கள் மத்தியில் அமோக ஆதரவை பெற்று தமிழகத்தில் ஆட்சியில் அமர வேண்டும் என்று உண்மையாகவே அனைவரும் விரும்பினால் இனி வரும் காலங்களில் எதை செய்தாலும் யோசித்து செய்யுங்கள், யோசித்து செயல்படுங்கள். இதுதான் நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.